ஐயா வணக்கம். உத்தரஞான சிதம்பர சேவை இயக்கத்தினுடைய தலைவர் சக்கர ராமகிருஷ்ண ஐயா, உங்களுக்கு இந்த இந்த தருணத்தில் எதுக்காக நாங்கள் அழைச்சோம் அப்படின்னா, நேற்று மாதப்பூசம். இந்த மாதப்பூசம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக இருந்த மாதப்பூசத்துக்கு இதுக்கும் பெருவெளியில் ஒரு பெரிய வேறுபாடு என்னன்னா, அவங்க பள்ளங்களை தோண்டி வச்சிருந்தாங்க அத்திவாரத்திற்கு. அந்த பள்ளங்களை மூட சொல்லி ஒரு வேலி போட்டு மூட சொல்லி உய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவர்கள் வந்து எப்படிப்பட்ட வேலி போட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த பள்ளத்தை மட்டும் இல்லாமல் முழுவதுமாக பெரிய அளவில் அந்த ஒரு தகர வேலிகள் போட்டு அடைச்சிருக்காங்க. அது எப்படின்னா, வெளியிலேருந்து மக்கள் யார் பார்த்தாலும் தெரியாதவாறு உள்ளேயே போய் அவங்க வந்து வாகனங்களை நிறுத்தி கொண்டு பணி செய்யக்கூடிய அளவிற்கு தங்கள் பணி செய்வதற்கு ஏற்றாறு போலதான் ஒரு தகர வேலி போட்டிருக்காங்க. ஆஹ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாய்யா.
ஆனா இங்க நேத்து என்ன நடந்திருக்குன்னா, நேத்து மாதப்பூசத்துக்கு வந்ததுக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருக்கு வந்த பக்தர்களுக்கும் அதே போல வாகனத்திற்கும். அந்த நிலை நீங்க நேர்ல அங்க இருந்தீங்க, நாங்க காணொலி மூலமா தான் பார்த்தோம். அங்க என்ன நிலைமை ஏற்பட்டதுங்க அங்க?
ஐயா, இப்போ ஒவ்வொரு பூசத்திற்கும் மூன்று வழிகள் இருக்குது. தர்மசாலை வழி ஒன்று ஐயா.
ஐயா நீங்க தொடர்ந்து பேசலாங்கய்யா.
ஆ சரி, அது ஞானசபை ஆர்ச் வழி ஒன்று. அதுக்கு அடுத்தது வந்து காம்பவுண்ட் வால்லேருந்து ஒரு கட் பண்ணி கேட்டு போட்டு விட்ருக்காங்க ஐயா. இப்போ நேற்று பூசத்தில் என்னென்னு கேட்டீங்கன்னா, நேற்று ம மக்கள் ஜாஸ்தியாக வந்துட்டு இருந்தாங்க. அப்பொழுது வந்து தர்மசாலை வீதியை வந்து பாரிகேட்டை வச்சு மக்கள் மட்டும் செல்வதற்கு விட்டாங்க. அதே போல் ஆர்ச் கேட்டில் வந்து மக்கள் போவதற்கு மட்டும் விட்டாங்க. டூ வீலர் எதுவுமே அலௌடு கிடையாது. ஆனால் அந்த மேற்கால வந்து கேட் போட்டதில் வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாம் விட்டாங்க. பொதுமக்கள் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு எந்த பக்கம் போகிறதுல பள்ளமேடுலாம் விழுந்து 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 போச்சு. அதே போல் அந்த தட்டி வச்சு அடைச்சிருக்கிறதுனால தட்டி வச்சது குழி நோண்டுறது வந்து ஒன்றரை பங்கு வந்து தட்டி வச்சு அடைச்சிருக்காங்க ஐயா. அந்த தட்டி வச்சு அடைச்சிருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து சாப்பாடு போடுவதற்கோ அல்லது வந்து இளைப்பாறுவதற்கோ இடம் இல்லாமல் ரோட்டில் மக்கள் நின்று சாப்பாடு போட்டாங்க, சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாங்க. ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க ஐயா. ஜோதி பார்க்குற இடத்துலலாம் பயங்கர கூட்டம். பொதுமக்கள் வந்து ரொம்ப அதை அதை சொல்லிக்க முடியாத அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதை விட அடுத்த பூசத்துக்கு ஐயா எல்லாம் ரோடு ஓரம் வந்து கல் நடுறாங்க. அந்த ரெண்டு பக்கமும் கல் நட்டால் ஃபோர் வீலர் உள்ளே போகாத இருக்கிறதுனால இந்த பக்கமும் போட்டுட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது ஐயா. இதை வந்து அரசாங்கம் இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்குது. பொதுமக்களை வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதை எங்களால் தாங்கவும் முடியல. பொதுமக்கள் ஒவ்வொருத்தவங்களும் தாங்க முடியாத மன வேதனை என்ன, இதெல்லாம் காவலர்கள் தான் இதை வந்து அது மாதிரி செஞ்சு இது பண்ணாங்க.
ஐயா இப்போ இந்த மாத பூசத்துக்கே அந்த இடம் தாக்கு பிடிக்க முடியாம இருக்கு. இதே நிலை நீடித்து இவங்க அங்க கட்டடங்கள் கட்ட போறேன் அப்படி கட்டுற கட்டுறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தைப்பூசத்துக்கு எப்படிங்க அதை தாக்கு பிடிக்க முடியும் அந்த இடத்துல?
ம் தைப்பூசமே நடக்காது ஐயா. அது மாதிரி அந்த அளவுக்கு அடைச்சிருக்காங்க.
தைப்பூசமே நடைபெறாது. அதாவது ஒன்றும் கடத்தெரு வராது, எதுவுமே வராது. அப்படியே நேராக போய் நேராக அப்படியே வந்துடணும். வேறு ஒன்றும் எங்கேயுமே நிற்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது.
இது சன்மார்க்கத்துக்கு முழு முழுவதும் எதிர்ப்பாச்சுங்களா? அங்கே எதிரான ஒரு நிலை தானே. இது கோவில் மாதிரி மாத்துறாங்க இதையா இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, இது கோயில் மாதிரி மாற்றுறாங்க. அதாவது திருப்பதியில் வந்து நம்ம சாமி போகிறது ஒரு அப்படியே லைனாக போய் பார்த்து ரிட்டர்ன் ஆகிறாங்க இல்லையா, அதே போல் வர சன்மார்க்கம் என்றதில் என்னென்னா இப்போ ஜோதி தரிசனம் பார்த்துட்டு அமைதியாக இருந்து தியானம் பண்ணிட்டு உட்காந்து இளைப்பாறிட்டு போகிற மாதிரி வந்து இருந்தது ஏற்கனவே. இதையெல்லாம் முற்றிலுமாக வந்து தமிழக அரசு இது மாதிரி வீணாக்கிட்டாங்க ஐயா.
ஐயா ஆறுமுகம் ஐயா வணக்கம். நீங்க வடலூர் வள்ளலார் பார்வதிபுரம் பொதுநல சங்கத்தினுடைய தலைவர். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாத பூசத்திற்கு மக்கள் வந்தபோது படாத பாடுபட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, அங்க ஏற்கனவே பள்ளங்கள் தோண்டப்பட்டதை ஒட்டி அங்க வந்து அதை வந்து ஒரு மக்கள் யாரும் வந்து அதனால பாதிக்கப்பட்டு விடக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, அதை சுற்றி தற்பொழுது வந்து தகர வேலிகள் போடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா இவங்க அதை விட பல மடங்கு தள்ளி பெரிய பெரிய தகர வேலிகள் நீண்ட இடத்துல அடைச்சிட்டதுனால நேற்று தைப்பூசத்திற்கு வந்த மக்கள் படாத பாடுபட்டிருக்காங்க. ஆஹ் நீங்க நான் இதை காணொலியில தான் நாங்க பார்த்தோம். நீங்க வந்து அங்க இருக்கீங்க. அங்க இப்ப நேற்றைய சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்துச்சு?
ஐயா வணக்கம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நேற்றுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு கூட்டம் ஐயா. இது மற்ற மாத பூசத்தை விட இப்போ இந்த பூசம் வந்து அதிக அளவுல ஒரு கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த பள்ளத்துல பள்ளத்தை சுத்தி தான் வந்து நீதிமன்றம் பாதுகாப்பு வேலி போட சொன்னது. ஆனா அதை விட்டு இவங்க வந்து ஒரு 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 பக்கத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கர், மூணு மூணு ஆறு ஏக்கர் அளவுக்கு மக்கள் நடமாடக்கூடிய இடத்துலையும் சேர்த்து அந்த வழிபாதையை கூட சேர்த்து வச்சு அடைச்சிருக்கிறாங்க. இதை என்ன பண்ணணும்னா மறுபடியும் நம்ம நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு போய் இந்த அந்த அந்த பெருவெளியில் வெட்டப்பட்டிருக்கிற அந்த பள்ளத்துக்கு மட்டும் பாதுகாப்பு போடணும். அதோடு இல்லாம ம மக்கள் அந்த ரெண் ஒரு ரோடு வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த ரோடு வந்து ரெண்டு பக்கமும் லைட் இருக்கு. அந்த லைட்டு அந்த ரோட்டையும் வந்து அவங்க கவர் பண்ணி அடைச்சிருக்கிறாங்க. அதை அது கேட்டதுக்கு இல்லை, இது வரைக்கும் பவுண்ட்ரி வருது அந்த பில்டிங்கோட பவுண்ட்ரி, அதனால நாங்கள் வந்து இப்போவே நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கிறோம், அப்புறம் ஒரு தடவை நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லி போலீஸ் வச்சு மிரட்டினாங்க. அதனால இந்த இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வண்டி வாகனங்கள்லாம் கொண்டு போய் எட்ட நிறுத்திட்டாங்க. அதெல்லாம் கூட சந்தோஷம்தான். அந்த கல்லு நட்டுருக்கிறது வந்து மக்களுக்கு தெரியாம நிறைய பேர் இடிச்சு விழுந்துட்டு இருக்காங்க. இது சரியான ஒரு இடையூறை ஏற்படுத்திருக்கு. அதுல ஒரு பெயிண்ட் கெயிண்ட் எதுவும் அடிச்சு காமிக்கல, அது கொஞ்சம் டார்க் பிளேஸுங்கிறதுனால. அதனால நேத்திக்கு மக்கள் வந்து பயங்கர அவஸ்தைப்பட்டு தான் அந்த ஜோதி தரிசனத்தை வந்து கண்டிருக்கிறாங்க.
இப்போ நான் என்ன கேட்கிறேன்னாங்க, இப்பவே ஒரு மாத பூசத்தையே சமாளிக்க முடியல. நாளைக்கு இவங்க அங்க முழுக்க முழுக்க கட்டடங்கள் கட்டி அதை வந்து அடைச்சு இல்ல கட்டடங்கள் கட்டாம இதே நிலை நீடிச்சா தைப்பூசத்தை எப்படி சமாளிக்க போகுது தெய்வ நிலையம்?
ஆஹ் இப்ப வர்ற கூட்டத்தை விட பல மடங்கு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் மக்கள் போன வருஷமே தைப்பூசத்துக்கு வந்ததா ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க கவர்மெண்ட். இப்ப வர வர என்ன பண்ணுது, ஒரு இருபது லட்சம் மக்கள் இந்த வருஷத்துக்கு வரலாங்கிற எதிர்பார்க்குது. அப்படி எதிர்பார்க்கிற பட்சத்துல அவ்வளவு மக்களும் இந்த பெருவெளி தேடல்ல தான் இருக்கணும். இவங்க தகரம் அடைச்சதுக்கே மாத பூசத்துக்கே இவ்வளவு தள்ளு முள்ளு நெரிசல் அப்படிலாம் நடந்திருக்கும் போது மா தைப்பூசத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க மக்கள். அதனால உயிர் சேதங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நூத்தி இருபது ஆண்டுகளாக தைப்பூசம் மாத பூசம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு அசம்பாவிதமும் பெருவழியில வந்து நடந்தது இல்லை. ஆனா இந்த ஆண்டு வந்து இந்த அரசாங்கம் இது மாதிரி நாங்க கட்டடம் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளத்தை வெட்டி அதுக்கு பாதுகாப்பு வேலி போட்டதே இப்படி. இவங்க என்ன கட்டடத்தெல்லாம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒத்த லைன்ல வாங்க, ஒரு லைன்ல வாங்க, வந்து பார்த்துட்டு போங்கன்னா இவ்வளவு கூட்டத்தையும் ஒரு லைன்ல எப்படிங்க ஐயா அவங்க அதை சரி பண்ணிடுவாங்க? அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதனால இது அரசாங்க கவனத்துக்கும் கொண்டுட்டு போகணும் நம்ம.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.